ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு ஸ்வீட் பண்ண போகிறேன். என்னென்னா, என்ன ஸ்வீட்டுனா குழி பணியாரம். அதாவது ஸ்வீட்டு குழி பணியாரம் பண்ண போகிறேன். கோதுமை குழி பணியாரம் நான் உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். அது வந்து என்னன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப வந்து ரொம்ப நல்லது. நான் இப்போ காட்ட போகிறது வந்து ரொம்ப நல்லது. அயன் எல்லாமே அயன் தான். அப்போ அந்த அயனில் வந்து ரொம்ப வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப போனாதான் அது வந்து உடம்பு வந்து நல்லா இருக்கும். நான் இப்போ வந்து நான் குழிப்பணியாரம் வந்து நான் என்னென்ன போட்டிருக்கேன்னு நான் வீடியோவில் காட்டுறேன். அதைப்படியே நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த குழிப்பணியாரத்தில் வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் நல்லா அடிக்கடி பண்ணி கொடுக்கலாம். அதாவது பெரியவங்களுக்குனாச்சும் கொஞ்சம் சுகர் அதெல்லாம் இருக்கும். சுகர் இருந்தால் சில பேர் வாழைப்பழம் அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அந்த வெல்லம் வாழைப்பழம் அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து வாழைப்பழம் இந்த மாதிரி வெல்லம் இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் குழிப்பணியாரம் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அடிக்கடி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போகலாமா? ஸ்வீட் பண்ண போகலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் அப்பம் பண்ண போகிறேன். பாருங்கள், கோதுமை மாவு போட்டிருக்கேன். கோதுமை மாவு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சம் நான் உப்பு போட்டிருக்கேன், சால்ட்டு. இதை பாருங்கள், இந்த சால்ட்டு வந்து நான் கொஞ்சம் போட்டிருக்கேன். சால்ட்டு போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கேன். இது பாருங்கள், கோதுமை மாவும் உப்பு போட்டிருக்கேன். அடுத்து பாருங்கள், இந்த வெல்லம் போட்டுக்கலாம். இந்த வெல்லம் வந்து நல்லா நுணுக்கி போடணும். உங்களுக்கு தேவையான அளவு. நீங்கள் கருப்பட்டி கூட போட்டுக்கலாம். அதாவது கருப்பட்டி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து வெல்லம் தான் போடுவேன். வெல்லம் போட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், ஒரு வாழைப்பழம் போட வேண்டாம், ஒரு அரை வாழைப்பழம் போட்டுக்கலாம். நீங்கள் நல்லா அந்த பிச்சுக்கி விட்டு நல்லா வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறவுன்னா நீங்கள் அப்பம் போட்டு எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா வந்து இந்த பதத்தில் வரணும். அப்பம் வந்து இந்த பதத்தில் வரணும். நல்லா இப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு அப்பம் வந்து சூப்பராக இருக்கும். நான் போட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா கோதுமை மாவு போட்டிருக்கேன். கோதுமை மாவு அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். சால்ட்டு போட்டால் உங்களுக்கு வந்து இன்னும் வந்து கூடுதலாக உங்களுக்கு ருசி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்தது வெல்லம் போட்டிருக்கேன். உங்களுக்கு வெல்லம் பிடிக்குன்னா கருப்பட்டி போட்டுக்கலாம். கருப்பட்டியும் பிடிக்கலன்னா உங்களுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு அப்புறம் ஒரு வாழைப்பழம் போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டிருக்கேன். ஏலக்காய் போடுறது நான் வீடியோவில் மறந்துட்டேன். நல்லா நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா அந்த ஏலக்காய் போடுறது உங்களுக்கு தெரியும். அந்த கோதுமை மாவுல ஏலக்காய் போட்டிருக்கேன். அதில் வந்து 2 ஏலக்காய், அப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு 1/2 அன் ஹவர் வந்து ஊற போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னா குழி பணியாரம் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஸ்வீட் பண்ணும்போது நல்ல நெய் வேணுங்க. அதான் நல்ல நெய் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா அதுதான் வந்து ஸ்வீட்டுக்கே வந்து நெய் தான் உங்களுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். அந்த ஸ்வீட்டில் வந்து நெய் வந்து ரொம்ப நல்லா தரமானதாக இருக்கணும். இப்போ இந்த வந்து ஐயப்பா கீ தான் நம்ம அடிக்கடி போட்டுட்ருக்குறோம். இங்கே பாருங்கள், இது வந்து நான் அடிக்கடி இதை போட்டுட்ருக்கிறேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இது வந்து ரொம்ப வருஷமாக இதை போட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், கொஞ்சம் நெய் போட்டால் போதும். தெரியுதா? கொஞ்சம் போட்டால் போதும். இதில் ரொம்ப போட்டேன். போட்டுட்டு இங்கே பாருங்க, நான் நல்லா கலக்கி விட்டுக்குவேன். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். சின்னதாக நீங்கள் போட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரி, குட்டி குட்டியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப எப்படி சொல்கிறேன், குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப வந்து குட்டி குட்டியாக இருந்தால் தான் நல்லா சாப்பிடுவாங்க. பெருசு பெருசாக இருந்தால் பயந்துருவாங்க, இந்தம்மா இவ்வளோ பெருசாக கொடுக்குறம்மான்னு. இப்படி போட்டுட்டேங்கன்னா பாருங்க, சூப்பராக வந்துச்சு பாருங்க. ஆனால் என்ன ரொம்ப நெய் போட்டேன். அதே வீடியோ பார்த்துட்டே நெய் போட்டேன். அதாவது ஒரு சொட்டு தான் போடுவேன், ஒரு சொட்டு 3 சொட்டு தான் போடுவேன். அதை பாருங்க, ஆனால் அழகாக நீட்டாக வருது. ரொம்ப அதை ஒரு கையில் வீடியோ வச்சுருக்கேன், ஒரு கையில் இதை திருப்புறேன். ஆனால் கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. இல்லாட்டி டக்கு டக்குன்னு போட்டுருவேன். இது ரொம்ப ஹெல்த்திங்க, ரொம்ப ஹெல்த்தி. குழந்தைங்களுக்கு நீங்கள் அடிக்கடி போட்டு பார்க்கலாம். போட்டு நீங்கள் அதாவது ஸ்நாக்ஸுக்கு நீங்கள் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வருவாங்களே, அப்போ ஸ்நாக்ஸுக்கு இது மாதிரி நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தை நல்லா குண்டா அப்படி கொழு கொழுன்னு இருப்பாங்க. ஒல்லியாக இருக்கிறவங்க கூட இந்த குழந்தைங்க சாப்பிட்டாங்கன்னா நல்லா குண்டு கொழு கொழுன்னு இருப்பாங்க.
நான் இப்போ க்ளோஸ்அப்பாக வைக்கவில்லை, கொஞ்சம் பெருசு பெருசாக வருது. நான் குட்டி குட்டியாக தான் ஊற்றிருக்கேன். இங்கே பாருங்கள், இதில் போட்டுக்கலாம். என்ன பண்ணணும்னா, நீங்கள் கொஞ்சம் நெய் வந்து அதிகமாச்சுன்னா, இங்கே பாருங்கள், ஒரு கையில் செல்லு வச்சுருக்கேன். இன்னும் ஆகலைன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், எடுக்கலாம்னு இருந்தது பார்த்தீங்களா, கொஞ்சம் ஆகணும், கொஞ்சம் ஒரு பொன்னிறமாக வரணும். இந்த பாருங்கள், இது வந்துச்சு பார்த்தீங்களா. நல்லா இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா ஒன்று ஒன்று நெய் வந்து அப்படியே எங்கே பாரு அப்படியே நிற்கும். சரி, நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வந்து டீ போட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே டீ போட்டுட்ருக்கேன். இங்கே அப்பம் போயிட்டுருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் வந்தவொடனே டீ கேட்பாரு. சரி, டீ வச்சாச்சு. சரி, அவர் வந்தவொடனே டீ போட்டு அவரும் நானும் குடிச்சுக்குவோம்.